வணக்கம். செல்வகுமாரின் வானிலை தகவல் துளி 2025 நவம்பர் 9 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை துளி தகவல். இந்த அறிக்கை என்னுடைய வானிலை அறிக்கையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு மட்டுமே, அனைவரும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு: குமரிக்கடல், மன்னார் வளைகுடா மற்றும் தென் தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகர்கிறது. நகர்ந்து கேரள கடலோரம் நீடித்துக் கொண்டிருக்கும். அடுத்த நிகழ்வு மத்திய வங்கக்கடற் பகுதியில் இருக்கக்கூடிய நிகழ்வு தெற்கு மற்றும் தென் மேற்கு வங்கக்கடற் பகுதியை இலங்கை நோக்கி நகர்கிறது. அடுத்த நிகழ்வு அந்தமான் பகுதியிலிருந்து இலங்கை நோக்கி நகரப்போகிற நிகழ்வோடு இணைந்து நீடிக்கும். அடுத்த நிகழ்வு இலங்கை அருகே நீடிக்கக்கூடிய நிகழ்வோட புதிய நிகழ்வு வந்து இணையவோ அல்லது முதலிருந்து நிகழ்வு செயலிழந்து மேற்கு நோக்கி நகர்ந்த பிறகு புதிய நிகழ்வு தீவிரமடைந்து மழைப்பொழிவை தொடக்கம். அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஜனவரி இறுதி வரை இருக்கிறது. மழைக்கு இனிமேல் பெரிதாக இடைவெளி இருக்காது. ஏற்கனவே இடைவெளி இல்லாமல் தான் இருந்திருக்கும். அது ஆந்திர பிரதேசம் கடந்து அருணாச்சலம் பிரதேசம் போனதுனால பெரிய இடைவெளி ஏற்பட்டது. இனிமேல் இடைவெளிக்கு வாய்ப்பில்லை, மழை இருந்து கொண்டே இருக்கும். அதன் அடிப்படையில் படிப்படியாக மழை தொடங்கி இருக்கிறது. தென் மாவட்ட வளிமண்டல சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு ஆங்காங்கே. இன்றைக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில மழைப்பொழிவு இருக்கும். தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில மேற்கு நீலகிரி, வால்பாறை இடைப்பட்ட பகுதியிலும் ஒரு சில இடங்கள்ல இருக்கும். அதாவது இன்றைக்கு 9ஆம் தேதி, 10ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை வரைக்கும் இருக்கும். மேற்கு மாவட்டங்களிலையும் இருக்கும். 10ஆம் தேதி திருவள்ளூர், சென்னைக்கு வடக்கிலிருந்து வரக்கூடிய காற்று, குளிர்காற்று பகலிலே ஒரு 11-12 மணிக்கு வெப்பமானதும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த காற்று வெப்பமடைந்து கடலோரம் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வந்து கூடுதல் பரப்பிலே 11ஆம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கும். 12ஆம் தேதி வடகிழக்கு காற்று உள்ளே நுழையும். மதியம் மாலையில நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கு மற்றும் தென் மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும். 12ஆம் தேதி கடலோர மாவட்டங்கள்லையும் மழை இருக்கும். வடகிழக்கு பருவக்காற்று அதிகாலையே நுழைய தொடங்கினோம் 12ஆம் தேதியிலிருந்து. 12, 13, 14ஆம் தேதி 3 நாளும் தமிழ்நாட்டிலே பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும். 12, 13, 14ஆம் தேதி தமிழ்நாட்டில் பரவலாக மழைப்பொழிவை கொடுக்கும். அதே வேளையில தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை உள் மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். கடலோரமும் கனமழைப்பொழிவை கொடுக்கும். தென்கடலோரம் டெல்டாவிற்கு கனமழை காத்திருக்கிறது, வடகடலோரமும் இருக்கிறது. ஆக படிப்படியாக மழைப்பொழிவு தீவிரமடைந்து 11, 11 விட 12 தீவிரமடையும். 12, 13, 14 நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும்.
15ஆம் தேதி கொஞ்சம் தீவிரம் குறைந்திருந்தாலும் மழை ஆங்காங்கே இருந்து கொண்டிருக்கும். அடுத்த நிகழ்வோடு இணைந்து மீண்டும் நெருங்கி வந்து 16, 17, 18 நவம்பர் 16, 17, 18, 19, 20, 21ஆம் தேதி வரை அந்த நிகழ்வு இலங்கை அருகேயும் பிறகு டெல்டா மாவட்டங்களுக்கு மிக நெருக்கமாக வந்து அமைந்தும் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் வலுவான வடகிழக்கு பருவமழையை கொடுத்து கொண்டிருக்கும். வரக்கூடிய 16லிருந்து 21ஆம் தேதி வரை பெரும்பாலான மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே வேளையில கடலோர மாவட்டங்களுக்கு கனமழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு கன மிக மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கு மாவட்டங்களுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. அதனைத் தொடர்ந்து 21ஆம் தேதிக்கு பிறகு புதிய நிகழ்வு, அதாவது 21ஆம் தேதி வரை இருந்து நீடிக்கக்கூடிய நிகழ்வு பிறகு காற்று சுழற்சியாக செயலிழந்து மேற்கு நோக்கி நகர்ந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக உள்ளேயும் நல்ல மழைப்பொழிவை 21, 22 தேதிகளில் கொடுத்து கொண்டு அரபிக்கடல் நோக்கி நகரும். இது நகர்ந்த அதே வேளையில புதிய நிகழ்வு தெற்கு அந்தமான் பகுதி, சுமத்ரா தீவு இடைப்பட்ட பகுதி வழியாக, மலேசியா வழியாக புதிய நிகழ்வு வந்து ஒரு தீவிர நிகழ்வாக மாறி சென்யார் என்ற புயல் வரை கூட தீவிரமடையலாம், அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை உறுதியாக தீவிரமடையும். இனிமேல் தமிழ்நாட்டிற்கு வடக்கே நிகழ்வுகள் செல்லவே செல்லாது. 100% உறுதியாக அறிவிக்கலாம். இலங்கை அருகே வரும், டெல்டா மாவட்டங்களுக்கு நெருக்கமாக வரும். பிறகு இலங்கை அருகேயும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் வந்து வடகடலோரம் வரைக்கும் கொஞ்சம் நகரலாம், தவிர வடகடலோரத்தை தாண்டி வடக்கே போய்விடாது. மத்திய மாவட்டங்கள் இலங்கை அருகே நீடித்துக் கொண்டிருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை தரும். அடுத்த நிகழ்வு 700 கிலோமீட்டரில் இருக்கும் பொழுது அடுத்த நிகழ்வு 22, 23, 24, 25ஆம் தேதி மழைப்பொழிவை தொடங்கிடும். நெருங்க நெருங்க மழைப்பொழிவு தீவிரமடையும். 23, 24, 25 கன மிக கன மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கிறது. பெயர் கொண்ட ஒரு புயலாக இருந்தாலும் மழை தரும் ஒரு நிகழ்வாகத்தான், நிறைய மழைப்பொழிவு தரும் நிகழ்வாக, நிறைய நிறைய மழைப்பொழிவு தரும் நிகழ்வாக வரக்கூடிய 22, 23, 24, 25 தேதிகளில் அமையும். 23, 24, 25 நிறைய மழைப்பொழிவை தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும், கோடியக்கரை முதல் நீலகிரி வரைக்கும் அமையும். எல்லா மாவட்டங்களுக்கும் கர்நாடகா ஆந்திர எல்லையோரமும், தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திர பிரதேசம், கேரளாவிற்கும் புதுச்சேரி, காரைக்காலுக்கும் அந்த மழைப்பொழிவு கொடுக்கும். அதற்கு முன் இருக்கக்கூடிய வரக்கூடிய இந்த 11லிருந்து 14 வரை இருக்கக்கூடிய நிகழ்வு நல்ல மழைப்பொழிவை தரும். அது போதுமான மழையாக இல்லாவிட்டாலும் அடுத்தது 16ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரை வரக்கூடிய நிகழ்வும் நிறைய மழைப்பொழிவை தரும். அதை விட நிறைய நிறைய மழைப்பொழிவு என்றால் அது 23, 24, 25 தேதிகளில் அமைய போகிற நிகழ்வு என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அந்த நிகழ்வு கரை கடந்த அரபிக்கடல் போன பிறகு அதுவும் மழைப்பொழிவை 26, 27, 28 தேதிகளில் கொடுத்து கொண்டுதான் இருக்கும். கிழக்கு காற்று வர மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்த நிகழ்வு 29ஆம் தேதியிலிருந்து அது டிசம்பர் 4, 5 தேதி வரை நிறைய மழைப்பொழிவை தரப்போகிறது. டிசம்பர் 3, 4 தேதிகளில் தமிழ்நாட்டு அருகே வந்து நிறைய மழைப்பொழிவை தரும். இப்படி அடுத்தடுத்த நிகழ்வுகள் டிசம்பர் மாதத்தில் 4 நிகழ்வு இருக்கிறது. ஜனவரியில் 3 நிகழ்வு இருக்கிறது.
பல நிகழ்வுகள் வலுவான நிகழ்வாகவும் இருக்கிறது. பல நிகழ்வுகள் சிறு நிகழ்வாக இருந்தாலும் வலுவான மழை தரும் நிகழ்வாக இருக்கும். தமிழ்நாட்டை தாண்டி வடக்கே செல்லாது. பெரும்பாலான நிகழ்வுகள் இலங்கை அருகே வந்து இலங்கை அருகே நீடித்து இலங்கைக்கும் தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த மாவட்டங்களுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் கர்நாடக எல்லையோரம் வரை எட்டிப்பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கும். தொடக்கம் கடலோரமாக இருக்கும். பிறகு படிப்படியாக உள்ளே முன்னேறி மழைப்பொழிவை கொடுக்கும். படிப்படியாக மேற்கையும் வடமேற்கையும் மழைப்பொழிவை கொடுக்கும். கடலோரம் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். குறிப்பாக வட இலங்கை, வடக்கு கிழக்கு மாகாண இலங்கையோட பகுதிகள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், அதனை சுற்றியிருக்கூடிய மாவட்டங்களுக்கும் வடகடலோரமும் நிறைய மழைப்பொழிவை தருவதற்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே நம்ம நீண்ட கால அறிக்கையில சொன்னபடிதான் இலங்கை அருகே நிறைய நிகழ்வுகள் வந்து அமையும். இலங்கை சுமத்ரா இடைப்பட்ட பகுதியில் தான் வலிமையான நீரோட்டங்கள், வெப்பம் உயர்ந்திருக்கிறது. இனிமேல் நிகழ்வு எல்லாம் இலங்கை, சுமத்ரா, தெற்கு அந்தமான், இலங்கை டெல்டா மாவட்டங்கள் முதல் தெற்கு அந்தமான் வரை இடைப்பட்ட பகுதியில் தான் நிகழ்வுகள் அமையும். புயல் அச்சம் வேண்டாம், காற்று அச்சம் வேண்டவே வேண்டாம். எல்லாம் மழை நிகழ்வுகள். மழைக்கு நாம் முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும். இப்பொழுது நமக்கு தேவை மழை. மழை நீரை நிரப்பியதும் ஏரி குளங்களை நிரப்பியதும் அதற்கு பிறகு என்ன செய்யலாம் கூடுதல் நீரை என்பதை நீங்கள் திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். முன்னெச்சரிக்கை எடுத்திருங்கள். இனிமேல் மழைக்கு பற்றாக்குறை இருக்காது. நிகழ்வுகளும் வரிசையாக வரும் என்பதை புரிந்துணர்ந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.